ஓகேவா? வணக்கங்க. சரவணா மோட்டார், சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம். இப்போ வந்து என் பேர் ரமேஷ். நாங்கள் வந்து இருசக்கர வாகனத்தை பழைய வாகனங்கள் வாங்குறது விற்கிறதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம கஸ்டமர் வந்து எஃப்செட் வண்டி பார்க்க வந்திருக்காரு. பார்க்கலாங்களா? வாங்க. உங்கள் பேருங்க? விஷ்ணு. ரொம்ப தேங்க்ஸுங்க எங்கள் கடைக்கு வந்ததுக்கு. இப்போது நீங்கள் வந்து எஃப்செட் பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா? வண்டி உங்களுக்கு இந்த மாடல் தான் பிடிச்சிருக்கா? வெர்ஷன் 1 தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஓகே. இப்போ வெர்ஷன் 1 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெர்ஷன் 2, வெர்ஷன் 3 அப்படின்னு மாடல் விட்டுருக்காங்க. இவர் வந்து வெர்ஷன் 1 தான் பிடிச்சிருக்குன்னு வந்திருக்காரு. நம்மகிட்ட வெர்ஷன் 2 கூட அங்கே ரெண்டு வண்டி இருக்குது. இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2011ங்க. உங்களுக்கு வந்து விலை வந்து நார்மல் கம்ஃபர்ட்டான விலை தான் சொல்கிறோம். 30,000 ரூபா சொல்கிறோம் இந்த வண்டியோட விலை. அப்புறம் இந்த வண்டி நீங்கள் எப்படி ஓட்டணும், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும்னா நீங்கள் இப்போ எந்த வண்டியாக இருந்தாலுமே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தான் எடுக்கணும். இன்ஜின் நாய்ஸ் வருதான்னு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இன்ஜின் நாய்ஸ் இல்லை, ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து புகை வந்து வெள்ளை புகை அப்படியே நின்றுருக்காருங்களா, வெள்ளை புகை வருதான்னு செக் பண்ணணும்.
ம்.
அப்புறம் பாடி லைன் வந்து சுத்தமாக இருக்குதான்னு பார்க்கணும். இன்ஜின் சீலிங் ஆகிருக்கு பார்த்தீங்களாங்க, இதில் வந்து உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் எதுவும் வராமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வண்டி நல்ல கண்டிஷன் இருக்கிறதா இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். எங்கிட்ட வந்ததுக்கு.